கணபதி மாட்டுப்பண்ணை நண்பர்களுக்கு வணக்கங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். இன்றைக்கான வீடியோ பதிவில் நீங்கள் விற்பனைக்கு பார்க்குற மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4 பல் தலையீத்து கன்று ஈனி ஒரு வாரங்களான ஒரு சாஹிவால் கிராஸ் மாடோட விற்பனை பற்றி பார்க்க போகிறீங்க. மாட்டினோட டீட்டெயில்ஸ் பார்த்தீங்கன்னா மாடு கன்று ஈனி இன்னையோட கரெக்டாக ஒரு 8 to 9 நாட்கள் ஆகுதுங்க. மாடு கன்று, மாடு வந்து கெடேரி கன்று போட்டிருக்குங்க. கன்று சுழி சுத்தமாக இருக்குது. மாட்டுக்கு மட்டும் ஸ்தானத்தில் ஒரு சுழி, ஸ்தானத்துலேருந்து தள்ளி வலதுபுறம் ஏறுபுறம்னு சொல்லியிருக்குங்க. முன்பாட பின்பாட கிடையாது. ஏன்னா குடுவுக்கு பின்னாடி போகல சொல்லி குடுவுக்கு முன்னாடி தான் இருக்குது. சாணத்தில் ஒரு சுழி, சாணத்துலேருந்து பின்னாடி ரைட் சைடில் ஏறுபுறான்னு சொல்லியிருக்குங்க. அது கழிப்பு இல்லை, சுழி மேலே நம்பிக்கை இல்லை அப்படிங்கிறவங்க மட்டும், கழிப்பு சுழி கிடையாது, இந்த சுழி நம்மளுக்கு பிரச்சனை இல்லை அப்படின்னு கூடியவங்க இந்த மாட்டை நீங்கள் தாராளமாக செலக்ட் பண்ணலாங்க. மாடு வந்து பார்த்திங்கன்னா 4 பல் தான் பட்டிருக்கு. தலையீத்து மாடு கன்று ஈனி 8 நாட்கள் தான் ஆகுது. ஒரு ஈத்து மாட்டுக்கு என்ன மடி செட் இருக்குமோ, 3ஆம் நீத்து 4ஆம் நீத்து மாட்டுக்கு என்ன மடி செட் இருக்குமோ அந்த சைடு மடி செட்டில் மாடு இருக்குங்க. மாடோட தற்போதைய கறவைத்திறன் 12 to 13 litre ஒரு நாளைக்கு கறந்துட்டு இருக்குது. அதிகபட்ச கறவைத்திறன் அது 15 லிட்டர் வரைக்குமே கறக்குங்க. அந்த அளவுக்கு மடி செட் இருக்குது. மாடு நல்லா ரெட்டை நாடி உடம்புல இருக்குது, குறப்படுறது கிடையாது. நல்லா நலங்கூட்டுற அளவுக்கு வால் இருக்குங்க. மாடு கறவைக்கு கால் அணைக்காமல் கறக்கலாங்க. மாடு கறவைக்கு கால் அணைக்கணுங்கிற பிரச்சனை கிடையாது. ஒரு நல்ல 4 பல்லில் ஒரு நான் 14லேருந்து 15 லிட்டர் பாலில் ஒரு சாஹிவால் கிராஸ் வேணும்னா அந்த மாட்டை நீங்கள் தாராளமாக செலக்ட் பண்ணலாங்க. மாட்டினோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 59,000 ரூபாய் குறிப்பிட்டிருக்குங்க. மாடு இருக்கக்கூடிய இடம் கோயம்புத்தூர் மாவட்டம் காளப்பட்டியில் இருக்குங்க. மாடு வேணுக்கூடிய நண்பர்கள் கணபதி மாட்டுப்பண்ணை நம்பருக்கு தொடர்பு கொண்டு நீங்கள் நேரில் வந்து கறந்து பார்த்தே மாட்டை பிடிச்சிக்கலாம். 4 காம்பும் பூங்காம்பு, ஒரு 4 பல்லில் ஹெவி சைஸில் ஒரு மாடு வேணும், கால் அணைக்காமல் கறவைக்கு நிற்கணும், உங்களுக்கு ஒரு 14லேருந்து 15 லிட்டர் தலையீத்துலேயே கறக்கணும்னா மாட்டை தாராளமாக செலக்ட் பண்ணலாங்க. 2ஆம் நீத்து 3ஆம் நீத்துலாம் போகும்போது மாடு கண்டிப்பாக 18 to 20 litre கறவையில் வந்து நிற்குங்க. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.